You are watching V M Khaleelur Rahman. அஸ்ஸலாமு அலைக்கும். சமீபத்தில் தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் சென்றிருந்தார்கள். அங்கு அவருடைய பேச்சு தமிழில் இருந்தது. அதை தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் மைனாரிட்டி செல்லினுடைய தலைவர் ஆலிம் அல் புகாரி அவர்கள் சிறப்பாக ஹிந்தியில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதை நான் கேட்டேன். நன்றாக இருந்தது அவருடைய மொழிபெயர்ப்பு. அதைவிட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேச்சு மிக மிக சிறப்பாக இருந்தது. அவருடைய பேச்சுக்கு பீகாரில் உள்ள மக்கள் கைத்தட்டி குரல் கொடுத்து ஆரவாரம் செய்து வரவேற்றார்கள். அவர்களுடைய பேச்சில் பொருள் இருந்தது. நம்முடைய நாட்டை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அதற்கு மொழிபெயர்த்தவர் ஹிந்தியில் ஆலிம் அல் புகாரி அவர்களும் சிறப்பாக மொழிபெயர்த்தார்கள். அவருடைய மொழிபெயர்ப்புக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. மக்கள் ஆரவாரம் செய்தார்கள், வரவேற்றார்கள், சந்தோஷம் அடைந்தார்கள். முதல்வர் அவர்கள் பீகாரிலுடைய பீகாரில் பேசிய பேச்சு வைரலாகி கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தவே நான் இந்த வீடியோவில் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு கூறியிருக்கிறேன். அவசியம் முதல்வர் அவர்களுடைய பேச்சை கேளுங்கள், பரவசம் அடையுங்கள். தமிழக முதல்வர் எப்படி நாட்டு நலனுக்காக பேசுகிறார், மக்களிடையே அவருடைய பேச்சு எப்படி பிரபலம் அடைகிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆம்பூரை சேர்ந்த V M Khaleelur Rahman ஆகும். நன்றி.